ஹலோ மக்களே, நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ வேறு லெவலில் memes தான் பார்க்க போகிறோம். நம்ம தளபதி கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஏகப்பட்ட வீடியோங்க போட ஆரம்பிச்சிட்டாங்க. யார் யாரெல்லாம் கட்சியில் இருக்காங்களோ அவங்கள ஒருத்தரையும் விட்டு வைக்கல, எல்லாரையும் போட்டு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஒருத்தர் கூட விட்டு வைக்கலைங்க. இந்த வீடியோலாம் பழைய வீடியோங்க, அதெல்லாம் இது தோண்டி எடுத்து அதை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. புதுசு பழசுன்னு ரெண்டுமே இதில் வரும். ஸோ புதுசோ பழசோ சும்மா வேறு லெவலில் காமெடியாக இருக்கும். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, தளபதி ரசிகருங்க ஆள் ஆளுக்கு ஒரு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோலாம் பார்த்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஸோ இதை பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ண போகிறீங்க. ஆனால் இந்த கட்சியில் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தானாச்சும் இந்த வீடியோவை, டேய் அவர் கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணார், சரி எங்களையான வச்சு செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் தெரியாது, என் தலைவன் கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணிட்டான், இனிமேல் என் தலைவன் மட்டும்தான், எவனும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோலாம் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இப்போ வீடியோவில் போகலாமா? முதல்ல நம்ம தலைக்கிட்டேருந்தே வந்துடும். நம்ம தலை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரீசெண்டாக இங்கே போனாரான்னு தெரியல, இல்லை பழைய வீடியோவும் என்னன்னு தெரியல. அதை எடுத்து போட்டு என்ன பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். விஜயை பார்க்க நேரில் வந்த அஜித், தமிழக வெற்றி கழகத்தில் இணையும் அஜித். அடா பாவீங்களா, உங்கள் அர்ஜென்ட்டுக்கு இந்த மாதிரிலாம் போடுவீங்க. இது விஜய் ரசிகர் பண்ணாங்களா இல்லை வேறு எதனா பண்ணாங்களான்னு தெரில. ஏற்கனவே எங்கள் ரெண்டு பேருக்கும் ஆகாது, இதில் இவர் கட்சியில் வேறு ஜாயின் பண்ண போகிறாருன்னு சொல்லிட்டு போட்டு விட்டானுங்க. இது பார்க்கும்போது சும்மா குபீர்னு சிரிப்பது நம்மளுக்கு. அதுக்கப்புறம் நம்ம சிவகார்த்திகேயன் நம்ம தளபதி சினிமா விட்டு போகிறோன்னு சொன்னார். ஸோ அந்த இடத்துக்கு யார் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி வந்தது. அதுக்கு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவரை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த போஸ்ட்லாம் பார்க்கும்போது கூட நம்ம பீஸ்ட் படத்தில் வரும் பார்த்தீங்கன்னா அதே போஸ்ட்டு ஒரே மாதிரி இருக்குது. இந்த போஸ்ட்டு ஒன்று வச்சு பார்த்தீங்கன்னா அடுத்து விஜய் இவர் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வச்சு ஒரு வீடியோ ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க.
கதிரேசன், எங்க எங்க இருக்கீங்க? இங்க இங்க உடனே வாங்க, எல்லாருக்கும் உங்களை நான் காட்டணும். இது நீங்க கண்ட கனவு, அங்க நீங்க மட்டும்தான் இருக்கணும். இவ்வளவும் நீங்க பண்ணிட்டு உங்க இடத்துல நான் எப்படி?
இந்த ஃபேஸை மாத்திர ஆப் ஒன்று வந்துச்சுங்க. அதில் ஃபேஸை மாற்றி விட்டு எப்படி பண்ணி விட்டாங்க பாருங்களேன். டைலாகெல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஆனால் இந்த ஒரு வீடியோவில் எத்தனை பேர் கொண்டு வந்துடுறாங்க பாருங்களேன். நம்ம சூர்யா, கமல், அதோட ஹைலைட்டு இதுதான் பொழுது. தனுஷ் இருக்கிறாரு, சரி ஓகே, அவர் ஒரு குழந்தை வச்சுக்கிறாரு. அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாராக மாற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசியலுக்கு வருவோம். முதல்ல நம்ம எடப்பாடி பழனிசாமிலேருந்து ஆரம்பிக்கலாம். இவரை பற்றி தரமான ஒரு ரெண்டு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அப்படியே பாருங்களேன்.
பகலில் நட்சத்திரம் தெரியுமா?
நான் அந்த அளவுக்கு படிச்சவன் இல்லை. ஏன்னா இந்த கதையெல்லாம் படிச்சு சொல்லணும்ல, இதெல்லாம் பெரிய ஒரு ஆய்வு பண்ணணும். இந்த ஆய்வுல பண்ணா தான் இது உண்மையா பொய்யான்னு தெரியும். நான் அதுக்கு நான் உட்பட்டவன் அல்ல.
நான் முதலமைச்சராக வேண்டும் என்று கனவில் கூட நினைக்கவில்லை.
அடிங்கம்மா அழகர்.
உங்களை போல் நான் அமர்ந்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து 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 உயர்ந்த பதவிக்கு வந்தேன்.
அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின், அதுக்கப்புறம் நம்ம மு க ஸ்டாலின் ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு ஒரு memes போட்டிருப்பாங்க. நம்ம உதயநிதி ஸ்டாலின் அரசியல் வரத்துக்கு முன்னாடி படம் நடிச்சிட்டு இருந்தார். அதில் ஒரு பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை கட்டி பிடிப்பார். சரி, இவர் ஒரு ஸ்டேஜிலலாம் பேசுவார். இது ரெண்டுத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணி ஒரு memes ஒன்று போட்டு விட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு.
தம்பி தம்பி தம்பி, கருப்பு சட்டை என்ன இப்படி வா. அவங்க பெண்கள் அமைதியா உட்கார்ந்து இருக்காங்க. நம்ம நம்ம தோழர் தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்றாங்க. பாவம், அவங்களுக்கு இடம் கொடு.
நம்ம மு க ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா தான் ஆட்சியில் இருந்தாங்க. அப்போது நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சட்டெல்லாம் என்னை கீச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டெல்லாம் கீச்சி விட்டுட்டு கார்லேருந்து இறங்கி வருவார். ஸோ அதுக்கு ஒரு பாட்டு ஒன்று போட்டு விட்டாங்க, வேறு லெவல் இருந்துச்சு.
ராம்ராஜ் அணிந்திட வேண்டும், நீ ராம்ராஜ் அணிந்திட வேண்டும்.
கனவுகள் மெய்ப்பட ராம்ராஜ் பனியன்கள் மற்றும் உள்ளாடைகள்.
சல்யூட் ராம்ராஜுக்கு சல்யூட்.
சார் வடகரி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்தது தான். அவர் வந்து கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணார்ல, அதுக்கப்புறம் இவர் கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு அவர் மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு யார் வேணால் வரலாம்னு சொல்லிட்டு நல்லா பேசிட்டு போயிருப்பார். அது வந்து டப்பிங்கில் எப்படி மாற்றிருப்பாங்கன்னு பாருங்களேன், வேறு லெவலுங்க.
விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, எப்படி பாக்குறீங்க சார்? புது அரசியலுக்கு வந்திருக்காரு.
ஒன்றும் வர முடியாது நம்மளால. கை காலெல்லாம் ஆட்டம் குத்துரும், அவ்வளோதான். சங்கு தான் ஓதணும் எங்களுக்கு.
அதுக்கப்புறம் இது ஒரு பஸ்ஸில் நடந்த ஒரு சம்பவம். இது பழசு தான். அவர் ஓட்டு வாங்கிறதுக்கோசம் பஸ்ஸு பஸ்ஸாக ஏறுவார், நிறைய தெருவுக்கெல்லாம் போவார். அப்போ அந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஒருத்தனை அச்சு போடுவார். அச்சுனே அவன் பார்த்தீங்கன்னா முறைச்சினே போவான். அது வந்து நம்ம சொல்லுவதில் ஒரு லாரன்ஸ் இருப்பார்ல, அந்த டைலாகை போட்டு விட்டாங்க.
அவனை அடிச்சா செத்துருவேன், அடிச்சா செத்துருவேன். உனக்கு எத்தனை நரம்பு ஒட்டி இருக்கு தெரியுமா பின்னாடி? ஆனா உன்னோட நிலைமை உன்னை என்னங்கிறது எனக்கு தான் தெரியும். டாக்டரோட சர்டிபிகேட் என்ன அது எனக்கு தெரியும்.
அதுக்கப்புறம் நம்ம விஜய் ரசிகருங்க மனசாட்சியே நம்ம பண்ண memes தான் இது. நம்ம அர்ஜுன் பார்த்தீங்கன்னா மோடி சந்தித்து போயிருக்காரு. அப்போ ஒரு ஏதோ ஒரு ஃபோட்டோ ஒன்று கொடுத்துருப்பாரு. அந்த ஃபோட்டோவில் நம்ம தளபதியை ஃபோட்டோ ஒன்று வச்சு விட்டாங்க. இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது பயங்கரமாக நம்மளுக்கு சிரிப்பு வருது. அது கூட ப அது கூட பரவாயில்லைங்க. இன்னொன்று, நம்ம மோடி வந்து நம்ம தளபதி கிட்ட பேசுகிற மாரி ஒன்று போட்டு விட்டாங்க.
ஹலோ, ஒரே ஒரு தம்ஸ் ஃபேக்டரி அழிச்சதால போட்டோம் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும் நினைக்கிறேன். பார்த்திபன், சாரி, லியோ யார் என்று தெரிகிறது.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெண்டாக நடந்த ஒரு ஃபங்க்ஷன் தான். நம்ம மோடியும் ஸ்டாலினும் ஒரு ஸ்டேஜிலேருந்து பேசுவாங்க. இதை வந்து என்னமா எடிட் பண்ணியிருப்பாங்க மட்டும் பாருங்களேன். நம்ம மோடி ஸ்டேஜில் பேசினா என்ன சொல்லுவார்? வழக்கம் போல் சீஃப் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்ம மு க ஸ்டாலின் அப்படின்னு தான் சொல்லி பெருமையாக பேசுவார். அந்த சீஃப் மினிஸ்டர் மு க ஸ்டாலின் எடுத்துகிட்டு நம்ம தளபதி விஜய்னு சொல்லிட்டாங்க. அது வந்து நம்ம மு க ஸ்டாலின் ஒரு ரியாக்ஷனை பார்க்கணுமே, வேறு லெவலில் இருந்துச்சு.
Governor of Tamil Nadu, Thiru R N Ravi ji, Chief Minister of Tamil Nadu, Thalapathy Vijay. Sorry sorry, tongue slip ஆயிடுச்சு, வேற ஒண்ணும் இல்ல.
நம்ம Modi chief minister of Thalapathy விஜய்னு சொல்லி நம்ம ஸ்டாலின் அசிங்கப்படுத்தியிருப்பார். திருப்பி ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா மோடி திட்டுற மாரி டப்பிங் பண்ணியிருப்பாங்க. இவங்க பார்க்கும்போது ஸ்டேஜில் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் நல்லா பேசிப்பாங்க. ஆனால் நம்ம தளபதி ரசிகர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க இல்லையா, அதை வேறு மாரி பண்ணிடுவாங்க.
என்னை யாரும் அடிக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்க. நான் திருப்பி அடிச்சா உங்களால தாங்க முடியாதுன்னு.
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா, உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது. நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது. ஆனா உன்னுடைய நிலைமை, உன்னை என்னங்கிறது எனக்கு தான் தெரியும். டாக்டருடைய சர்டிபிகேட் என்ன அது எனக்கு தெரியும்.
நம்ம உதயநிதி ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா மக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்பார். பத்து வருஷம் திமுக ஆட்சியில் இல்லை, ஆனால் இப்போது மக்களோட ஆதரவு பெற்று எல்லா தேர்தலும் வெற்றி. இந்த வெற்றி வந்து எப்படி நம்மளால் பெற முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு மக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்பார். அது மக்கள் நேரத்தில் நம்ம பதில் சொல்லுவாங்க.
இன்னைக்கு பலர் ஆச்சரியமா பாக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பத்து வருஷம் திமுக ஆட்சியில் இல்ல. ஆனா இப்போ தொடர்ந்து அனைத்து தேர்தலையும் மக்களுடைய ஆதரவை பெற்று வெற்றி. எப்படி இந்த வெற்றியை பெற முடிகிறது நம்மால்?
காசு பணம் கொட்டு மணி.
என்ன கட்சி நடத்துறீங்க நீங்க? முதல்ல உன்ன தலைவன் சொல்ல சொன்னீங்க, அப்புறம் புள்ளைய சொல்ல சொல்வீங்க, அதுக்கப்புறம் அவன் புள்ளைய சொல்ல சொல்வீங்க. இதே தான் வேலையா உங்களுக்கு?
மாநாடுன்ற படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சீன் ஒன்று வந்திருக்கும். கரெக்டாக இந்த சீன் பார்த்தீங்கன்னா திமுக திமுகவை குறி வச்சு தான் இந்த சீனை எடுத்திருப்பாங்க. ஆனால் அந்த ரசிகர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த சீனை மட்டும் எடுத்து மேலே அந்த ஃபோட்டோவை வச்சு விட்டாங்க. இப்போ பார்க்கும்போது கரெக்டாக மேட்ச் ஆகுதுல்ல. நிறைய பேருக்கு இந்த சீனை பார்க்கும்போது இவங்க யாரை சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் போயிருக்கோம். இப்போ அந்த மேலே அந்த ஃபோட்டோ வச்சு விட்டாங்க. இப்போ மக்கள் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஈஸியாக புரிஞ்சிருக்கும். எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்கள், ரூம் போட்டு யோசிப்பாங்களோ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சீமான் அண்ணன் இந்த அரசியலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாய் விட்டு மாட்டிப்பாங்க. அதில் இவரும் ஒருத்தர். இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனும் அடிக்கிறதுல ஒருத்தர் கூட அரசியலுக்கு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோவமாக திட்டிருப்பார். இப்போ அதுவே அவருக்கு பார்த்தீங்கன்னா ஆப்பாக அமைஞ்சு போச்சு.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில் இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது. எல்லாருக்கும் சேர்த்து நடிக்கிறது மட்டுமே நாடாள தகுதின்னு நினைக்கிற ஒரு கொடுமை இருக்குல்ல, அதை இதோட முழிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
வணக்கம். இன்னும் கெட்டப்பெல்லாம் மாத்திட்டியே.
வணக்கம். ஒரு படத்தில் நடிக்க வேண்டியிருக்கா இருக்கா ஒரு படத்தில் நடிக்க வேண்டியிருக்கா இருக்கா
சார்? இவனை என்ன இது என்ன பண்ண சார்?
கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாரு எப்பவுமே சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சில் ஏதாவது குட்டி கதை சொல்லுவார். அந்த ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் பார்த்தீங்கன்னா காக்கா கழுவு கதைன்னு சொல்லி ஒரு குட்டி கதை சொன்னார். இந்த விஜய் ரசிகர் என்ன பண்ணாங்க, என் தளபதி தான் நீங்கள் தப்பாக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு இவர் வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு.
எடுத்து அப்படி போட்டு இப்படி பிடிக்கிற
ரெண்டு முழம் போட்டு வைங்க, வந்துடுறேன்.
நான் தான் சிரிச்சேன்.
சொல்லிட்டு சிரிங்க.
நான் சிரிக்க போறேன்.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி தேர்தலில் ஜெயிச்சிட்டாரு. அதாவது சிஎம்ஏ ஆகிட்டார். C M ஆகிட்டு நம்ம மு க ஸ்டாலினே கைது பண்ணுறாரு. அந்தமாரி ஒரு பேஸை செட் பண்ணிட்டானுங்க. உங்கள் ஆர்வ கோளாறுக்கு ஒரு அளவே இல்லைடா. கடைசியாக நம்ம புசியானதே வச்சிங்க பாடுறா, அதுதானே ஹைலைட்டு.
ம், மன்னிக்கணும், இன்னைக்கு நான் தான் C M. நீங்க ஒரு சாதாரணமான. உங்களை கைது செய்யறதுக்கு உண்டான அதிகாரம் எனக்கு இருக்கு. இவரை கைது பண்ணுங்க.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில பேர் மெய் மறந்து இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, ஒரு சில பேர் நல்லா ரசித்து பார்த்துருப்பீங்க, ஓரளவுக்கு நல்லா சிரிப்பு வந்திருக்கும், ஒரு சில பேர் முறைச்சும் பார்த்துருப்பீங்க. ஸோ எது வந்தாலும் பரவாயில்ல, மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.
இந்த வெறுப்பேத்துற வேலை வேணாம், போடா.